இருதயத்தில் வைத்து அந்த மூன்று வார்த்தையை ஒரு விசை கூட உண்மையா, ஆண்டவரே என் இருதயத்தை உமக்காய் திறக்கிறேன், என் வீட்டை உமக்காய் திறக்கிறேன், என் கைகளை உமக்காக. அந்த ஒருவன் நிமித்தம் அந்த வீட்டுக்கே ரட்சிப்பு வந்தது போல உமது அடியானின் நிமித்தம் குடும்பத்துக்கு ரட்சிப்பு வரும்படி கர்த்தாவே அனுக்கிரகம் செய்வீராக. எப்பொழுது என்னிடத்தில் வருவீர்? என் வீட்டிலே உத்தம இருதயத்தோடு நடந்து கொள். ஆண்டவரே, இந்த உணர்வையும் கிருபையும் தந்து நடத்தும். நன்றி. ஒவ்வொரு கூடாரமும் நீதிமான்களுடைய கூடாரங்களில் கேட்கப்படுகிற அந்த ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை வெளிப்படுத்துகிற கூடாரமாய் மாறுவதாக. கர்த்தருடைய வலதுகரம் உயர்ந்திருப்பதாக. கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்வதாக. கர்த்தர் தந்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காக கரங்களை தட்டி தேவனுக்கு மகிமை செலுத்தி ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, ஆமென். பரிசுத்த பிதாவே நல்ல.